ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் ஒரு பொடி சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் எந்த விதமான சாப்பாட்டுக்கு வேணாலும் இந்த பொடி போட்டு செய்யலாம். பிரியாணி, தக்காளி சாப்பாடு, அரிசியும் பருப்பு, இல்லை ரைஸ் செய்கிறீங்கனாலும் சரி, இந்த பொடி போட்டு செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அந்த பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத மேக்ஸிமம் இது பிரியாணி மசாலானே வச்சுக்கலாம். எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். என்னென்ன தேவையான பொருட்களும் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிளகு, ஜீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை, இது வந்து பார்த்திங்கன்னா ஜாவித்திரி பூவு, இது வந்து பார்த்திங்கன்னா வர கொத்தமல்லி, ஏலக்காய், பட்டை, இது வந்து ஜாவி, இது வந்து நட்சத்திர சோம்பு, இது வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. இது எல்லாத்தையுமே இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வடைச்சட்டி வச்சாச்சு. இந்த எல்லாத்தையும் வந்து அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டி மிதமான சூட்டில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு அரையும். அதுக்கு தான் மிதமான சூட்லேயே இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டே இருக்கலாம். கருகு தீ விட்டுறக்கூடாது, இப்படியே வறுத்துட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள். வடை சட்டி சூடானோடனே சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கொட்டிட்டு இப்படி தொலாவிட்டே இருக்கணும் லைட்டாக. சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் கேப் விட்டு கேப் விட்டு கூட இது பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் கவனமாக இருங்க, கருகிடக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக அந்த மிதமான சூட்லேயே வதக்கிட்டு வறுத்துட்டு இருக்கணும். ஏன்னா இது நம்ம ஒரு சமையலுக்கு பயன்படுத்த போகிறதில்ல, இது ரொம்ப நாள் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். விலையும் அதிகம், உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே சேர்ந்து நூறுரூவாய்க்கு மேலே தான் வரும். நூறுரூவாய்க்கு மேலே தான் கண்டிப்பாக வரும். இதை நல்லா ஒரு பொன்னிறமாக சும்மா ஒரு லைட்டாக அந்த அரைக்கிறப்ப நல்லா பொடி பொடியாக ஆயிரணும். அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி அரைச்சோம்னா சீக்கிரம் நல்லா பொடியாக இருந்துட்டா இந்த மாதிரி வந்து சூடு பண்ணுறது. நவுட்டு போயிருந்ததுன்னா அரையாது இல்லைங்க, அதுக்கு தான் சும்மா ஒரு லைட்டாக அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் பொறுமையாக வருங்க. அப்போ தான் டேஸ்ட் எப்போவுமே உங்களுக்கு கிடைக்கும். வறுத்துட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வறுத்து ஒரு ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். கொழுப்பு பாருங்கள், அதில் நல்லா அரைஞ்சிருச்சு. ஆனால் அந்த அந்த இது வருங்க, தலை மட்டும் அரையவே மாட்டேன்ருச்சு. அதனால் சின்னதுக்கு மாற்றிட்டேன். இது என்னங்க அநியாயம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தான் வந்திருக்கு. கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சிருக்கேன். இதுவே ரெண்டு மூணு டைம் பாருங்க, எத்தனை ஸ்பூன் இருக்குது பாருங்கள். எப்படி ஒரு ஐம்பது கிராமாவது வரும்.
வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நாலஞ்சு டைம் சமைச்சு சாப்பிட்லாம். ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவாக போட்டால் போதும். இப்போ இதை வச்சு தான் நான் வந்து எக் ரைஸ் செய்யலான்ட்டு இருந்தேன். எக் ரைஸ் வந்து இப்போ கத்தாலக்காரனை கூப்பிட்டு கேட்டேன், எப்படி அவர் செய்வார் கேட்டேன். ஒன்றும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்து பார்த்தா என்ன சொன்னார், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், முட்டை, சிக்கன் மசாலா தான் சொன்னார். வேறு ஒன்றும் சொல்ல. வேறு முட்டைக்கோசு, இந்த கேரட் பீன்ஸ் போடலாமான்னு பார்த்தேன். ஆ அதெல்லாம் போடலாம், கேரட் பீன்ஸு முட்டைக்கோசு எல்லாம் போடலான்னு சொன்னா. அப்படி நான் பாருங்க கேரட் பீன்ஸு, முட்டைக்கோசு, ப சின்ன இந்த பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. எங்கள் அம்மா வந்து முட்டை சாப்பிடாதனால நான் வந்து வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம், அதுக்கு வந்து பொடி வந்து நம்ம இந்த பொடி போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, ஸ்டோரேஜ் பண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையானது இதெல்லாமே வந்து ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவசர அவசர அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். சமைக்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இது ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.